முக்கிய செய்தி, உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். மஞ்சள் காமலை நோய்க்காக சிகிச்சை எடுத்து வந்திருந்த நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது நடிகர் ரோபோ சங்கர் உயிரிழந்தார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் உயிரிழந்தார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் உயிரிழந்தார். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் உயிரிழந்தார். மஞ்சள் காமாலை நோய்க்காக சிகிச்சை எடுத்துக்கொண்டு வந்திருந்த சூழ்நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் கடந்த 2 நாட்களாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது ரோபோ சங்கர் உயிரிழந்தார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் உயிரிழந்தார். நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கடந்த 2 நாட்களாக மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அவர் உயிரிழந்தார். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். கடந்த 2 நாட்களாக பெருங்குடியில் உள்ள மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அவர் காலமானார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். மஞ்சள் காமாலை பாதிப்பிலிருந்து மீண்டு வந்த ரோபோ சங்கர் மீண்டும் உடல்நலம் குன்றி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் காலமானார். கடந்த 2 நாட்களாக தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்திருக்கிறார். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் உயிரிழந்தார். மஞ்சள் காமாலை பாதிப்பிலிருந்து மீண்டு வந்த ரோபோ சங்கர் மீண்டும் உடல்நலம் குன்றி காலமானார். கடந்த 2 நாட்களாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் தற்பொழுது உயிரிழந்தார். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். கடந்த சில நாட்களாக மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த ரோபோ சங்கர் தற்பொழுது காலமானார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது நடிகர் ரோபோ சங்கர் உயிரிழந்தார். தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
சென்னை தனியார் மருத்துவமனையில் நடிகர் ரோபோ சங்கர் அனுமதிக்கப்பட்டு ஐசியூவில் அவர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்பொழுது அவர் காலமாகி இருப்பதாக ஒரு வருத்தமான செய்தி என்பது வெளியாகி இருக்கிறது. இது அவரை நேசிக்கக்கூடிய அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் கடந்த சில நாட்களுக்கு முன்பாகத்தான் இளையராஜாவிற்கு நடந்த தமிழக அரசு சார்பாக நடந்த அந்த பாராட்டு விழாவில் ரோபோ சங்கர் பங்கேற்றிருந்தார். அப்பொழுது கூட அவர் இளையராஜாவை வாழ்த்தி இருந்தக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் கூட நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில்தான் திடீர்னு கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அவர் அனுமதிக்கப்பட்டார். தனியார் மருத்துவமனையில் உடல்நல குறைவு காரணமாக அனுமதிக்கப்பட்டார். ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் சின்னத்திரை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று புகழ் பெற்றவர் ரோபோ சங்கர். விஜய் டிவியில் வெளியாயிருக்கக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் ரோபோ சங்கர் தனது மிமிக்ரி மூலமாக மக்களை கவர்ந்தார். அதே போல ரோபோ போன்று நடனமாடி மக்களை ஈர்த்தார். அதன் பிறகு சினிமா வாய்ப்பு கிடைத்தது. நடிகர் தனுஷனுடைய மாரி உட்பட பல திரைப்படங்களில் அவர் நடித்திருந்தார். காமெடி கதாபாத்திரங்களில் நடித்து நடிகராக உயர்ந்தவர் ரோபோ சங்கர். இந்த நிலையில்தான் திடீரென்று அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து சென்னை பெருங்குடியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். சென்னையில் புதிய படப்பிடிப்பில் ரோபோ சங்கர் நடித்து வந்தார். அப்போது அவர் திடீரென்று மயங்கி விழுந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது அவருக்கு டாக்டர்கள் பரிசோதனை செய்து சிகிச்சைகள் அளித்தனர். படப்பிடிப்பின் போது ரோபோ சங்கருக்கு நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் குறைந்த ரத்த அழுத்தம் ஏற்பட்டதாக அப்போது கூறப்பட்டது. அதனால்தான் அவர் மயக்கமடைந்ததாக மருத்துவமனையிலிருந்து அறிக்கைகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது அவர் காலமாகி இருப்பதாக அந்த செய்தி என்பது வெளியாகி இருக்கிறது. ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்குமே அவருக்கு மனைவி மற்றும் ஒரு மகள் இருக்கிறார்கள். அண்மையில்தான் அவருக்கு அந்த மகளான குழந்தை பேத்தியோடு அவர் Insta உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் தன்னுடைய மகிழ்ச்சியை அவர் வெளிப்படுத்தி இருந்த காட்சிகளை எல்லாம் பார்க்க முடிந்தது. தற்பொழுது அவர் திடீரென உடல்நல குறைவு காரணமாக காலமாகி இருப்பது என்பது அவருடைய ரசிகர்கள் மற்றும் அவரது உறவினர்கள் மத்தியில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவருடைய நல்லடக்கம் எப்பொழுது செய்யப்படும் என்பதெல்லாம் குறித்து பின்னர் தான் அவருடைய குடும்பத்தினர் அறிவிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். இது தொடர்பான மேலும் பல்வேறு தகவலை பகிர்வதற்காக நம்முடன் சிறப்பு செய்தியாளர் பரத் இணைப்பில் இருக்கிறார். பரத், வணக்கம். தற்போது நடிகர் ரோபோ சங்கர் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது உயிர் பிரிந்திருக்கிறது. தொடர்பான மேலும் தகவல் என்ன?
ரோபோ சங்கர் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒருத்தர்னு சொல்லலாம். அவருடைய மறைவு யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஏன்னா சமீப காலம் வரைக்கும் ரொம்ப ஆக்டிவா இருந்தார். இன்ஃபேக்ட் அவர் உடல்நிலை சரியில்லாதது கூட ஒரு படப்பிடிப்பு தளத்துல அவர் உடல்நிலை சரியில்லாம போச்சு. நீர்ச்சத்து குறைவுன்னு தான் பெருங்குடியில இருக்கிற ஒரு மருத்துவமனையில அனுமதிக்கிறாங்க. ஆனா உடல்நிலை மோசம் அடைந்து அவர் ஐசியூ கிரிட்டிக்கல் வார்டுக்கு மாத்துறாங்க. இன்னைக்கு அவர் இறப்பு அப்படின்றது ரொம்ப அதிர்ச்சியை கொடுக்குது. ஆனா சமீப காலமாவே அவரை தொட்டு சில வதந்திகள் வந்து கொண்டே இருந்தது, அவர் உடல்நிலை மோசமாயிடுச்சு, அவர் இறப்பு அப்படின்னா. பட் இருந்தாலும் அது எதிர்பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய அந்த பலதரப்பட்ட அந்த ஒரு ஸ்கேல் ஆஃப் ஆக்டிங் பார்க்குறோம். நம்ம ஒரு சின்ன திரையில வந்து ஒரு நார்மல் ஷோல வந்து தன்னை நிறுத்தி அதுக்கப்புறமா படிப்படியா காமெடி குணச்சித்திர கதாபாத்திரங்கள்னு பலதை பண்ணிருக்காரு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மாரி படத்துல தான் தனுஷோட அவர் பண்ண அந்த ரோல் அவரை வந்து ஒவ்வொரு வீட்டு டிராயிங் ரூம்லயும் குழந்தைங்களுக்கு பிடிச்ச நடிகரா வீட்டுக்குள்ள கொண்டு போய் விட்டது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மாரி படத்தை நம்ம மறந்துடவே முடியாது. அதை தாண்டி அவர் அதுக்கப்புறம் தொடர்ந்து விஸ்வாசம்ல அஜித்தோட அவர் பண்ண ரோல் ஆகட்டும், இல்ல புலி படத்துல விஜயோட அவர் வந்த அந்த விஷயங்கள் ஆகட்டும், இல்ல சிவகார்த்திகேயனோட அவர் வேலைக்காரன்ல படம் முழுக்க வருவாரு. அவருக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு காமெடி இருக்கும். ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டா தன் வாழ்க்கையை தொடர்ந்தாலும் மிமிக்ரியை மட்டுமே நம்பாமல் தன் உடல் மொழியால் உடல் அசைவுகளால் பல விஷயங்களை வந்து அவர் புகுத்தி ஒரு நல்ல ஒரு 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 தன்னை ஒரு முன்னேற்றத்தின் பாதையில கடின உழைப்பின் மூலமா மேல வராரு. முன்னணி நட்சத்திரங்கள் எல்லாருமே அவர் வந்து தங்க படத்துல இருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டதையும் நம்ம பார்த்திருக்கோம். அதை தாண்டி அவருடைய சின்ன திரையிலிருந்து வளர்ந்து வந்தாலும் அதை விட்டுறக்கூடாதுன்னு இன்றைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில அவர் வந்து இருந்த அந்த சின்னத்திரை தொலைக்காட்சி அதுக்கான நிகழ்ச்சிகள், புதிய கலைஞர்களை ஊக்குவிப்பதுன்னு பல விஷயங்களை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாரு. அவர் மகளை கூட அவர் நடிகரை ஆக்கி பார்த்தாரு. நம்ம பார்த்தோம் விஜயோட படத்துல பிகில்ல வந்து அவங்க மகள் வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாங்க. பழகுவதற்கு ரொம்ப தன்மையான ஒரு மனிதர், யதார்த்தமாக பேசக்கூடிய ஒரு மனிதர். அதாவது ஒரு கண்டெம்பரரி ஆர்டிஸ்ட் தனக்கு வந்து தான் வந்து வந்துட்டோம், தாங்க ஒரு பெரிய காமெடியனா இருக்கும், எந்த விதமான விஷயங்களும் இல்லாமல் யார் எந்த மாதிரியான பெரிய பேனர் சின்ன பேனர் யாரு கேட்டாலும் தயங்காமல் நடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலைஞர். பலதரப்பட்ட விஷயங்கள் புதுசா புகுத்தணும்னு ட்ரை பண்ணக்கூடிய ஒருத்தர். நம்ப முடியல அவர் இந்த இளம் வயதுல வந்து ஒரு இறப்பு ரோபோ சங்கருக்கு அப்படின்னு. tamil சினிமாவில் ஆல்ரெடி ஒரு காமெடியன்களுக்கான ஒரு பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கிறது. பல பேர் கதாநாயகனா தாண்டி போயிட்டே இருக்கும்போது இருக்கிற ஒரு கதாநாயகனே ஒரு காமெடின்னு நம்ம இழந்துட்டோம் அப்படின்றது வருத்தமா இருக்கு. அந்த ரோபோ அப்படின்ற பெயர் எதனால வந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர் சங்கரா தான் இருந்தாரு. ரோபோ வேடமிட்டு அவர் செய்யக்கூடிய விஷயங்கள் குறிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த ரோபோ வேஷம் போட்டு அவர் அந்த ஸ்டாண்டப் காமெடி ஒண்ணு பண்ணுவாரு. அதுல ஒவ்வொரு அங்கமும் அவர் உடல்ல அசையக்கூடிய அந்த விஷயங்கள் அந்த ரோபோ அவர் பண்ணிருப்பாரு. அதனால அவரோட அடைமொழியாக அந்த ரோபோ சங்கர் அப்படின்றது ஒட்டிடுச்சு அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். கடின உழைப்பாளி.